பிறந்த ஊர் பெருமை பேசித் திரிபவள். எப்போதும் பிறந்த ஊர் பெருமை பேசித் திரிபவள், புகுந்த ஊர் பெருமை பேச வந்திருக்கிறேன். எப்போதும் சொந்த ஊர் புகழ் பாடுபவள் நான் இப்போது இந்த ஊர் புகழ் பாட வந்திருக்கிறேன். இந்த மண்ணின் மருமகளாய் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ஊரில் திருவிழா என்பார்கள், ஊரில் திருவிழா என்பார்கள், ஓர் இன மக்கள் கூடுவார்கள். ஆனால் இங்கேதான் ஒரு ஊருக்கே திருவிழா எடுக்கிறார்கள், அதற்கு அத்தனை பேரும் கூடுகிறார்கள். இந்த நவ நாட்களில் கடவுள்கள் எல்லாம் மொத்தமாய் கூடி நித்தம் நித்தம் நம்மிடம் வேண்டுவது என்ன தெரியுமா? கூடியிருங்கள், கொஞ்சம் அன்போடு கூடியிருங்கள் என்பதுதான். அதை நனவாக்க உழைத்து கொண்டிருக்கும் உள்ளங்களுக்கு எங்கள் நன்றிகள் பல. எனக்கு தலைப்பு பொள்ளாச்சியின் சிறப்பு உழவு. இல்லை என்று கேட்கும் கைகளுக்கு ஈவது சிறந்தது, காத்திருக்கும் காதுகளுக்கு சொற்களை தருவது சிறந்தது, ஏங்குகிற மனதுக்கு அன்பை தருவது சிறந்தது, தேம்புகிற மனிதனுக்கு ஒரு அரவணைப்பு சிறந்தது. யாவினும் யாவினும் பசித்திருக்கும் உயிருக்கு ஒரு கவளம் உணவு சிறந்தது. எனில் எத்தொழிலிலும் சிறந்தது உழவு, எந்நெறியிலும் சிறந்தது உழவு, யாவற்றிலும் சிறந்தது உழவு. ஏனெனில் இங்கு எதைவிடவும் கொடியதும் பெரியதும் பசிதான். ஆராய்ந்து பார்த்தால் இந்த உலகில் கண்டுபிடிப்புகளுக்கும் குற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் வித்திடுவது பசிதான். கொழுந்து விட்டு எரியும் பசி என்னும் பெரும் நெருப்பை அணைப்பதற்குத்தான் உழவன் இந்த மண்ணுக்கு நீர் பாய்ச்சுகிறான். அதன் வழி காய்ந்த நம் உடலுக்கு உயிர் ஊட்டுகிறான். எப்படி பார்த்தாலும் சுழன்றும் ஏர்பின்னதுதான் உலகம். அதனால் இவ்வரங்கில் மட்டுமல்ல எவ்வரங்கிலும் உழவே தலை. மண் எப்போதும் அதிசயம்தான். எதை புதைக்க வேண்டும், எதை விதைக்க வேண்டும் என்பதை மனிதன் அல்ல, மண்தான் தீர்மானிக்கிறது. நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு மண்ணையும் ஒரு விதையை, ஒரு மனிதனையும் ஒரு விதையையும் மண்ணிடம் கொடுங்கள். அது மனிதனை புதைக்கச் செய்யும், விதையை முளைக்கச் செய்யும். அதனால்தான் எழில் கொஞ்சும் நகரின் பொழில் பொங்கும் அழகையெல்லாம் தமிழ் கொண்டு பாட வந்தோரில் நானோ பொழிலாட்சி செய்யும் இந்த மண்ணின் தொழில் மாட்சி பாட வந்தேன். சிறப்பொன்று சொல்லட்டுமா? பொள்ளாச்சி என்னும் பெயர் தாங்கி நிற்கும் பதாகைகள் கூட இரண்டு ஓங்கி நிற்கும் தென்னைகளைத்தான் கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் கடவுளின் தேசம் கேரளம் என்றால் தமிழகத்தில் அது பொள்ளாச்சிதான். கேரளம் கூட கடவுளின் இயற்கையின் கோபக்கணனில் சிக்கிய வரலாறுகள் இங்கு உண்டு. ஆனால் இந்த மண் இயற்கை சீற்றங்கள் கண்டதில்லை, செயற்கை மாற்றங்கள் கொண்டதில்லை. நான் காவிரி கரையில் பிறந்தவள், உழவின் பெருமையையும் நீரின் அருமையையும் உணர்ந்தவள்.
உழவுக்கு நீரின்றி தவிக்கும் எங்களுக்கு, உழவுக்கு நீரின்றி தவிக்கும் எங்களுக்கு இளம் நீரை இளநீராய் தரும் புண்ணிய பூமி இது. ஒரு பக்கம் பண்ணை வீடு, மறுபக்கம் திகட்ட திகட்ட தென்னங்காடு, திரும்பும் பக்கமெல்லாம் பசுமையின் சுவடு. சொர்க்கம் அது வேறெங்கோ இல்லை, இதோ இந்த பூமியில்தான் இருக்கிறது. உடலின் குளிர்ச்சியையும் தேகத்தின் மிளிர்ச்சியையும் இயற்கை இந்த ஊரின் இளநீரில்தான் ஒளித்து வைத்திருக்கிறது. இறைவன் மேலிருந்துதான் ஆசீர்வதிப்பதாய் நம்பிக்கொண்டிருக்கையில் ஒரு பக்கம் உயர்ந்து நிற்கும் மலையாக, மறுபக்கம் கொஞ்சும் சாரல் மழையாக, பூமியில் முளைக்கும் தென்னையாக, ஊர் முழுவதும் பண்ணையாக என எல்லா பக்கமும் எல்லா திசைகளிலும் இறைவன் ஆசீர்வதிப்பது இந்த மண்ணைத்தான். அகண்ட காவிரியின் கரையில் நின்றும், நிர்வாணமாய் டெல்லியின் தரையில் நின்றும், இரண்டு கைகளை ஏந்தியே கேட்டபோதும் தண்ணீர் தர மறுத்த மனிதர்கள் வாழும் இந்த உலகில் உலகுக்கே இளநீர் கொடுக்கும் உயர்ந்த பூமி இது. அதனால் ஒருபடி இன்னும் வளர்ந்த பூமி இது. இங்கு பிள்ளை இல்லாத வீடுகளே இல்லை. இங்கு பிள்ளை இல்லாத வீடுகளே இல்லை. இருப்பவன் வீட்டில் பண்ணையாக, இல்லாதவன் வீட்டில் ஓரிரு தென்னையாக என இங்கு பிள்ளை இல்லாத வீடுகளே இல்லை. தென்னம் பிள்ளை இல்லாத வீடுகளே இல்லை. இன்னும் இன்னும் பேச ஏராளம் உண்டு உழவின் அருமையை, இந்த ஊரின் பெருமையை. மண்ணும் நீரும் உழவுக்கு அவசியம், கருணையும் காலமும் கவிதைக்கு அவசியம். மனிதன் ஈர மண்ணில் கால் புதைக்க மறுத்தால் காய்ந்த மண்ணில் தான் புதைந்து போவான். எனவே காலத்தை பயிர் செய்குவோம், அதை காலத்தில் பயிர் செய்குவோம். நன்றி, வணக்கம்.